அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த நாள், அதாவது சனிக்கிழமை 14/6/2025, வைகாசி மாதத்தோட கடைசி நாள். வைகாசி மாதம் இன்றுடன் இனிதே நிறைவடைகிறது. நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை 15/6/2025, ஆனி மாதத்தோட முதல் நாளுக்குள்ளார நம்ம அனைவரும் காலடி எடுத்து வைக்க போகிறோம். நம்முடைய சேனலில் பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதத்தோட முதல் நாளாக இருந்தாலும் சரி, அந்த முதல் நாளில் நாம் அந்த மாதம் முழுக்க பணவரவு நமக்கு குறைவில்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை நம்முடைய சேனலில் நான் உங்களோட பகிர்ந்துப்பேன். அந்த வகையில் இந்த பதிவில் அதே போல் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, அதுவும் காலையில் வந்து நமக்கு அபிஜித் நட்சத்திர நேரமும் முடிவடைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு திருவோண நட்சத்திரம், அதாவது பெருமாளுக்கே உரிய திருவோண நட்சத்திரம் நாளைய தினம் இருக்கின்றது. ஸோ இது வந்து நமக்கு ரொம்ப ஒரு நல்ல வாய்ப்பு. அதனால் பெருமாளுக்கு உரிய ஒரு தனவசிய பொருளை தான் நாளைக்கு நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்க போகிறோம். அப்படி நம்ம வைக்கும் பட்சத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பணவரவு அப்படிங்கிறது அமோகமாக இருக்கும். கைகளில் எப்பொழுதும் பணம் புழங்கிக் கொண்டே இருக்கும். இந்த ஆனி மாதத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு மாதமுமே ஒவ்வொரு தனித்தன்மை வாய்ந்தது. உத்தராயண காலத்தோட கடைசி மாதம் இந்த ஆனி மாதம். 12 மாதங்களை உத்தராயண காலம் தட்சிணாயன காலம் அப்படின்னு நம்ம பிரிப்போம் இல்லையா? உத்தராயண காலத்தோட கடைசி மாதம் இந்த ஆனி மாதம். இந்த ஆனி மாதத்துல தான் பெருமாள் வந்து கூர்ம அவதாரம் எடுத்தார். அது மட்டும் இல்லாமல் ஆனி அப்படின்னாலே ஆனி திருமஞ்சனம் தான் நமக்கு ஞாபகம் வரும். சிவன் கோவில்களில் அந்த உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு சிவபெருமானுக்கு இந்த திருமஞ்சனம் நிகழ்வு அப்படிங்கிறது நடைபெறும். அதே போல இந்த மாதத்துல வரக்கூடிய கேட்டை நட்சத்திரத்துல வைணவ தலங்களில் முதன்மை தலமாக இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க பெருமாளுக்கு ஜேஷ்டாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான அபிஷேகம் நடக்கும். அது மட்டும் இல்லாம ஆனி பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. திருச்சியை அடுத்துள்ள உறையூரில் இருக்கக்கூடிய வெக்காளியம்மன் கோயில் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து மேற்கூரையே கிடையவே கிடையாது. ஆனி பௌர்ணமி அன்னைக்கு அந்த வெக்காளி அம்மனுக்கு மாம்பழங்களால் அர்ச்சனை செய்வார்களாம். இது வரைக்கும் நான்லாம் ஒரு முறை கூட அதெல்லாம் பார்த்தது கிடையாது. ஆனால் பார்க்கணுன்னு ஆசை. கடவுளோட அருள் இருந்தால் நம்ம போய் பார்க்கலாம். உங்களில் எத்தனை பேர் அந்த வெக்காளியம்மன் கோவிலுக்கு போயிருக்கீங்க அல்லது இந்த மாம்பழ அபிஷேகம்லாம் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் என் கூட ஷேர் பண்ணுங்கள். அதே போலவே திருச்சியில் தாயுமானவர் சுவாமி கோவில் இருக்குது. அங்கே வந்து வாழை தார் வந்து சமர்ப்பணம் பண்ணுவாங்க ஆனி பௌர்ணமியில். தங்களுடைய குடும்பம் வாழையடி வாழையாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு நிகழ்வு நடைபெறும். அதே போல் காரைக்காலில் காரைக்கால் அம்மையாருக்கு அந்த மாங்கனி திருவிழா, அது வந்து நடைபெறும். ஸோ இது எல்லாமே ஆனி மாதத்தோட சிறப்பம்சங்கள். சரி, நாளைக்கு நம்ம எந்த ஒரு பொருளை எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாளுக்கு மிகவும் உகந்த பொருள் வந்து பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் நம்ம சிறிதளவில் உணவிலையும் சேர்த்து கொள்வாங்க. சர்க்கரை பொங்கல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கற்பூரம் சேர்ப்பாங்க. இது வந்து மிக மிக முக்கியமான ஒரு தனவசிய பொருள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கெல்லாம் தெரியும், நம்ம பணம் சம்பந்தமான எந்த பதிவு போட்டாலும் அதில் சில பொருள்களை ஒன்றாக வைங்க அப்படின்னு சொல்லும்போது பச்சை கற்பூரத்தையும் நம்ம சொல்லுவோம். அதே போல் சில சிறப்பான மை, தனவசிய மையெல்லாம் நம்ம ரெடி பண்ணும் பொழுது நம்ம வந்து இந்த பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து தான் அதை ரெடி பண்ணுவோம். ஏன்னா இதற்கு இருக்கக்கூடிய அந்த நறுமணம் பணத்தை எப்படியாவது வசீகரித்து கொண்டு உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். அதே போல கெட்ட சக்திகள், துர்சக்திகள் எதுவுமே அது இருக்கக்கூடிய இடத்துல வந்து அண்டாது. யார் வீட்டில் பச்சை கற்பூரத்தை சும்மாவே ஜஸ்ட் ஒரு அகல்ல போட்டு நிறைய இடத்துல ஹாலில், பெட்ரூமில், எல்லா இடத்துலையும் வச்சிருக்கிறாங்களோ அந்த வீடே வந்து ஒரு தெய்வீக சக்தி நிறைந்ததாக இருக்கும். நம்ம சில பேர் வீட்டுக்குள்ளாரெல்லாம் போகும்போது ச்சே நல்ல ப்ளசண்ட்டாக இருக்குது, கோயிலுக்கு வந்த மாதிரி இருக்குதுன்னு நம்ம ஃபீல் பண்ணுவோம். இதனுடைய வாசனை இல்லாம அதற்கு காரணம். இதை மாதிரி நிறைய வாசனை பொருள்களை யார் ஒருத்தவங்க வீட்டில் பயன்படுத்துகிறாங்களோ அவங்க வீட்டில் என்றைக்குமே பண வரவுக்கு குறை இருக்காது. இன்னும் கூட ஒரு முக்கியமான விஷயம் நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சொந்த வீடு கட்ட போறீங்கன்னா நீங்கள் அந்த ஃபவுண்டேஷன் போடுறதுக்கு முன்னாடியே உங்கள் வீடு அந்த 4 மூலை இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஜஸ்ட்டு ஒரு துணியில், மஞ்சள் துணியில் பச்சை கற்பூரத்தை மூட்டை மூட்டையாக கட்டி 4 மூலையிலையும் வச்சுட்டு அதை மண் போட்டு நிரப்பிட்டு அதுக்கு மேலே நம்ம ஃபவுண்டேஷன் போட்டோம்னா நல்ல ஒரு பண ஈர்ப்பு, அந்த மனையே வந்து ஒரு பண ஈர்ப்பு மனையாக மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை கூட நம்ம வந்து செயல்படுத்தி பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயங்கள். நம்ம தலைவாசலுக்கு அடியில் கோமதி சக்கரம், சோழி அதெல்லாம் பதிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? அதே போலவே நம்ம மனை கட்டுவதற்கு முன்பே, அந்த ஃபவுண்டேஷன்லாம் போடுறதுக்கு முன்பே இந்த ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும்னு சொல்கிறாங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் விஷயத்துக்கு வாங்க. நாளைக்கு நம்ம எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதற்கு வந்து நீங்கள் அசைவம் சாப்பிடக்கூடாது, தீட்டு காலங்களில் செய்யக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். ஆனால் குளிச்சு முடிச்சுட்டு இதை நீங்கள் செஞ்சுட்டு கூட அசைவம் சாப்பிட்றதுன்னா சாப்பிடலாம். ஏன்னா சில பேருக்கு ஒரு மன நெருடல் இருக்கும், அசைவம் சாப்பிட்டு நம்ம இதை செய்கிறோமே அப்படின்னு இருக்கும். நீங்கள் காலையிலே கூட இதை செஞ்சிடலாம். ஒரு மஞ்சள் நிற துணி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு வெள்ளை நிற துணியை மஞ்சளில் நல்லா நனைச்சி சோப் பண்ணி கொஞ்ச நேரம் நிழலில் காய வச்சிங்கன்னா அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அதில் ஒரு 4-5 பீஸு துண்டு பச்சை கற்பூரத்தை எடுத்து ஒரு முடிச்சு மாதிரி போட்டுட்டு உங்கள் வீட்டோட குபேர மூலை, குபேர மூலைன்னா என்னது, தென்மேற்கு சவுத் வெஸ்ட் கார்னரில் நீங்கள் ஜஸ்ட் ஒரு இப்போ ஸ்டிக் பண்ணுற மாதிரிலாம் அந்த இது வந்துருக்குது, செவுத்துல ஒட்டி வச்சு அதில் வந்து நம்ம மாட்டி வச்சிடலாம். ஆணி இல்லைன்னா நீங்கள் இதை மாதிரி வந்து ஸ்டிக்கரை ஒட்டி அதில் வந்து அந்த மூட்டையை வந்து தொங்க விட்டுடுங்க.
எப்பெல்லாம் நீங்கள் பூஜை அறையில் தூப தீபம் காமிக்கிறீங்களோ அப்போது இந்த முடிச்சுக்கும் நீங்கள் தூப தீபம் காமிப்பது அப்படிங்கிறது நல்லது. இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் பச்சை கற்பூரத்தை கட்டி வைக்கும் பொழுது நல்ல ஒரு தனவசியம் அப்படிங்கிறது ஏற்படும். பணம் வந்து எப்பொழுதுமே நீங்கள் செலவு பண்ணால் கூட திரும்ப திரும்ப பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் ஏதாவது ஒரு வழியில். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் நாளைக்கு செஞ்சு பாருங்கள். இதை வந்து நாளைக்கு நம்ம செஞ்சுட்டா அதோட நீங்கள் பர்மனெண்ட்டாக உங்கள் லைஃப் லாங் இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். ஒவ்வொரு தமிழ் மாதத்தோட முதல் நாளும் நீங்கள் இதை செய்யலாம். நாளைக்கு பெருமாளுக்கு உகந்த திருவோணமும் இருக்கிறதால நீங்கள் பெருமாள் கிட்ட வந்து வச்சு வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைங்க. அதே போல் இதுதான் முக்கியமான ஒரு இடம். இதை தவிர்த்து இன்னும் நீங்கள் சில இடங்கள்லையும் வைக்கலாம். நான் அதையும் சொல்கிறேன். உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தென்மேற்கு மூலை, அங்கேயும் வந்து ஒரு சின்ன அகல்ல ஓப்பனாக நீங்கள் பச்சை கற்பூரத்தை சில துண்டுகளை போட்டு வைக்கலாம். உங்களுடைய பர்ஸில் மாதத்தோட முதல் நாள் உங்கள் பர்ஸில் இதையுமே கொஞ்சம் துளசி இலைகள், பெருமாள் கோவிலுக்கு போனீங்கன்னா அங்கே துளசி தருவாங்க. ஸோ அந்த துளசி இலைகளையும் பச்சை கற்பூரத்தையும் நீங்கள் உங்கள் பர்ஸில் போட்டு வைக்கலாம். சொந்த தொழில் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டிலே செஞ்சீங்கன்னா அந்த கல்லாப்பெட்டியில் ஒரு பச்சை கற்பூர துண்டு, எப்பொழுதும் நீங்கள் கல்லாப்பெட்டியை திறந்தீங்கன்னா பச்சை கற்பூரத்தோட வாசனை வந்து அப்படி வரணும். அதை மாதிரி இருந்துச்சுன்னா எப்படியாவது அந்த பணம் வந்து உங்களிடம் வந்து சேர்ந்தே தீருங்க. இன்னும் சில பேர் பேங்க் லாக்கரில் கூட நகையெல்லாம் வச்சுருப்பாங்க, டாக்குமெண்ட்லாம் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல பச்சை கற்பூரத்தை வைப்பாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து இது ஏற்படுத்தும். அதனால் நாளைக்கு மறக்காமல் இதை வந்து எல்லாருமே செய்யுங்க. அதற்கு உங்களுடைய உதவி. இந்த பதிவை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க, சரிங்களா? பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.